ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு வீடியோவில் உங்கள் ரோஸ் பிளான்ட்டில் நிறைய ஃப்ளவர்ஸ் வரணும், ரொம்ப நாள் இருக்கணும் நம்ம வீட்டில் செடி, ரோஜா செடி அப்படின்னா கிச்சன் வேஸ்ட்டு எப்படி பயன்படுத்துறது ரோஜா செடிக்குன்ட்டு பார்க்கலாம். ஏன்னா தொட்டியில் நம்ம வளர்க்கும்போது ரொம்ப நாள் இருக்கிறது கஷ்டம், பூமியிலன்னா ரொம்ப நாள் இருக்கும். அதுக்காக தான் இதெல்லாம் நம்ம செய்யணும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரோஸ் பிளான்ட் பாருங்கள், ரொம்ப பெரிய செடியாக தான் காமிச்சிருப்பேன் ஏற்கனவே. முன்ன சின்ன செடியாக வச்சு வளர்ந்து நிறைய பெரிய பெரிய பூக்களாக போட்டு திருப்பி எனக்கு உடம்பு சரியில்லாதப்ப காஞ்சி போய் அப்படியெல்லாம் இருந்தது, தண்ணி ஊற்றலைன்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் கூட நான் இந்த பிளான்ட் வச்சு வீடியோ பண்ணியிருக்கேன். எதுக்குன்னா தெரிஞ்சுக்கணும் அதெல்லாம். தண்ணி சரியாக ஊற்றலைன்னா கூட பிளான்ட்டு டல் ஆகிடும். கரெக்டாக தண்ணி ஈக்குவலாக நம்ம டெய்லி ஒரு நாள் டு ஒரு நாள் எந்த அளவுக்கு ரோஸ் பிளான்ட்டுக்கு வாட்ரு விடுறோமோ அதெல்லாம் நம்ம மாற்றி மாற்றி விடாமல் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் ரோஸ் பிளான்ட்டு நல்லாவே வளரும் பாட்டில் கூட. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியாக தண்ணி ஊற்றலை, இன்றைக்கி ஊற்றுறோம் நாளைக்கு ஊற்றலை அப்படிலாம் இல்லாமல் கரெக்டாக நீங்கள் தண்ணியெல்லாம் கொடுத்து எருவெல்லாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா காஞ்சி போகாமல் நல்லா வளரும். இப்போ ரோஜா செடிக்கு சாயில் எப்படி இருக்கணும், மண் எப்படி இருக்கணும்னா மணல் போடணும். ரொம்ப ரவை போல் மண் உள்ளே இருந்தால் தான் ரோஜா செடி நல்லா வளரும். ரொம்ப கம்மு மாதிரி செம்மண் கொல கொலன்னு வச்சு டைட்டாக இருந்ததுன்னா வராது. ஏற்கனவே நம்ம செடி வச்சு பார்த்ததுனால தான் அதெல்லாம் நான் சொல்கிறேன். ரொம்ப நாளாக இந்த மாதிரி நான் எருவெல்லாம் கொடுத்து தான் ரோஜா செடி வளர்க்குறேன், நல்லா வருது. அதுக்காக தான் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து நீங்கள் இது போல் நான் கொடுக்குற எருவெல்லாம் பொறுமையாக கொடுத்தீங்கன்னா நல்லாவே வளரும். ஏற்கனவே நம்ம வந்து ரோஜா செடிக்கு மீல் மேக்கர்லாம் சேர்க்க சொல்லியிருக்கேன். இந்த செடி கூட நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்குறோம். வெயில் வந்ததுனால அதுக்கப்புறமா கொஞ்சம் செடியெல்லாம் காஞ்சி இப்படியெல்லாம் ஆயிடுச்சு. இருந்தாலும் இப்போ திருப்பியும் நல்லா கட் பண்ணி விட்டுட்டு சாயிலுக்குள்ளே இப்போ நான் வந்து ரைஸ் வாட்டர் சேர்த்துருக்கேன். அந்த ரைஸ் வாட்டரில் வந்து கேர்டு சேர்க்கலாம். தயிர் சேர்த்தா கூட சூப்பராக ரோஜா செடி நல்லா வளரும். இப்போ நம்ம வந்து ரைஸ் வாட்டரோட நீங்கள் தயிர் கலந்து ஒரு ஸ்பூனு, ஒரு கிளாஸ், இப்போ ரைஸ் வாட்ரு அரை கிளாஸு கொடுக்குறீங்கன்னா ஒரு 2 கிளாஸ் வாட்ரு போட்டு ஊற்றிட்டு அதில் தயிர் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு செடிக்கு ஊற்றிடலாம். இது பெரிய பாட்டு, அதனால நம்ம அந்தளவுக்கு ஊற்றலாம். 3 கிளாஸ் அளவுக்கு ஊற்றிடலாம் நம்ம. அப்படி ஊற்றும்போது ரோஜா செடி நல்லா வளரும். இந்த லீஃப் வந்து ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது லீஃப் முனையில் வந்து ப்ரௌன் கலர் காஞ்சி போச்சுன்னா கண்டிப்பாக ரைஸ் வாட்டரில் மோர் கலந்து நீங்கள் மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ நல்லா பசுமையாக இருக்கும். இந்த லீஃப்லாம் பாருங்கள், இதை விட பெருசாகவே வரும். நம்ம சின்ன பிரான்ச்சஸ் வந்ததுனால நம்மளுக்கு சின்ன லீஃப் இப்படி வருது. நம்ம எருவு கொடுக்க கொடுக்க நல்லா திக்கான பிரான்ச்சஸ் போட்டுச்சுன்னா பெரிய பூக்கள் பூக்கும். அதே சமயத்தில் லீஃப்லாம் கூட பார்க்கறதுக்கு நல்லா வரும். மோர், ரைஸ் வாட்ரு இதை சேர்த்து சாயிலுக்குள்ளே ஊற்றலாம், மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். ஆனால் ஸ்ப்ரே பண்ணிங்கனாக்கா இப்போ இலையெல்லாம் நல்லா வரும்னு சொல்லியிருக்கேன். அதே சமயத்தில் நிறைய தளிர் கூட வரும். இப்போ ஒவ்வொரு இடத்துலேருந்து நிறைய பிரான்ச்சஸ் எழும்பி வரும். நான் சொன்ன போல் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா.
சாயிலுக்குள்ளே என்ன எரு கொடுக்கறதுன்னா பாருங்கள், இந்த ரோஸ் பிளான்ட் பாருங்கள், இந்த கலர் பூ தான் இதுவும் அந்த செடி தான். நம்ம சின்ன கன்று 30 ருபீஸ் ரோஸ் பிளான்ட்டு. ஏற்கனவே நிறைய பிரான்ச்சஸோட நிறைய பூக்கள் வந்து இந்த பிளான்ட் நான் காமிச்சிருப்பேன். போன வருஷம் மழையெல்லாம் வரப்போ நமக்கு இந்த பிளான்ட் இருந்தது. அதுக்கப்புறமா வெயில் வந்து நிறைய உடம்பு சரியில்லை, தண்ணி ஊற்றி அதெல்லாம் பார்க்காததுனால இந்த செடி ஒரு மாதிரி டல்லாயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள் நல்லா இருக்குது. இன்னும் நம்ம கொஞ்சமாக நிழல்ல கொண்டு வந்து வச்சிட்டோம்னா நல்லாயிடும் செடி. ரொம்ப கொஞ்சம் டல்லாக இருந்ததுன்னா கொஞ்சம் நிழலில் வச்சு தண்ணி ஊற்றக்கூடாது. திருப்பி திருப்பி தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ரோஜா செடி சரியாக வராது. ஏன்னா மழை நிறைய ரொம்ப நாள் அப்படியே வச்சுருந்திங்கன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தால் அப்போ சரியாக வளராது ரோஜா செடி. இப்போது இதில் கூட பாருங்கள், பிரான்ச்சஸ் எல்லாம் லீஃப்லாம் இல்லை, கொஞ்சம் கட் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அங்கங்கே நம்ம கட் பண்ணால் நுனி நல்லா தளிர் வரும். ஏற்கனவே தளிர் வருது பாருங்கள். இப்போ நான் நிழலில் தான் வச்சுருக்கிறேன். கொஞ்ச நேரம் சன்லைட்டில் வச்சுட்டு திருப்பி ஷேடில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா வெயில் ரொம்ப நேரம் இருந்தால் கூட செடி டல்லாக இருக்கும்போது சரி வராது, கொஞ்சம் கொஞ்சம் காமிக்கணும் ஹீட்டு. இப்போ இந்த ரோஜா செடியெலாம் நிறைய பிரான்ச்சஸ் வரணும்னா ரொம்ப நாள் நல்லா வளரணும், ரொம்ப பூக்கள் பூக்கணும்னா கொத்தவரங்காவும் வாழைப்பூ எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். கூடவே சில எருவெல்லாம் போடுறேன். எதுக்குன்னா கிச்சனில் வர வேஸ்ட்டை வச்சு நம்ம ரோஜா செடி நல்லா வளர்க்கலாம். இப்போ நம்ம எப்படி இந்த கொத்தவரங்காலாம் சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம், அதெல்லாம் கூட நீங்கள் வேஸ்ட்டெல்லாம் எடுத்து வச்சு செடிக்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து வாழைப்பூ பக்கத்தில் பாருங்கள், வாழைப்பூ இது கூட நம்ம கொஞ்சமாக சேர்க்கலாம், நிறைய நிறைய போடக்கூடாது. நான் வேஸ்ட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். இந்த கொத்தவரங்காய் வேஸ்ட்டு வந்து நான் பக்கத்தில் வச்சுருக்கேன் பாருங்கள். பாருங்கள், கொஞ்சமாக வெங்காயம் தூள் போடணும். ரொம்ப பக்கத்தில் தண்டிக்கிட்ட போடாமல் சைடில் போடணும். ரொம்பலாம் போட தேவையில்லை வெங்காயம் தூள். வெங்காயம் தூள் கொஞ்சமாக போடணும், சைடுக்காக அப்படியே ரவுண்டாக போடணும். இது வந்து கொத்தவரங்காய் வேஸ்ட்டு பாருங்கள், இதுவும் சைடில் இப்படி போடணும். ஏன்னா ஒரே இடத்துல போடாமல் அது போல் சொல்கிறது. வாழைப்பூ வந்து இப்போ கொஞ்சமாக சேர்க்குறோம். அதாவது ஒரு 20 வாழைப்பூ இருந்தால் போதும். இது தனித்தனியாக பிரிஞ்சு சொல்கிறேன் நான் பூ கணக்கு. சின்ன ரோஸ் பிளான்ட் இது, அதனால தான் நான் வந்து கொஞ்சமாக ஒரு 20 பூ போட்டால் போதும் இது போலன்னு சொல்லிட்டு சொல்கிறது. இப்போ கிச்சன் வேஸ்டெல்லாம் நம்ம இது போல் போடுறோம். வாழைப்பூ கூடவே கொத்தவரங்காய், வெங்காயம் தூள் இதெல்லாம் போட்டிருக்கோம். இப்போ இந்த பொருளெல்லாம் இது போல் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக பாருங்கள், 2 ஸ்பூன் டீ தூள், டீ தூள் வேஸ்ட் இது. கொஞ்சமாக தயிர் 1 ஸ்பூனு கேர்டு, டீ பவுடரோட கொஞ்சமாக தயிர் சேர்த்திங்கன்னா நல்லா மண்புழுலாம் நிறைய வரும். அதுக்காக தான் இப்போ நல்லா கலந்துட்டு அந்த டீ தூளெல்லாம் நம்ம செடிக்கு அந்த வெஜிடபிள் வேஸ்ட் மேலே போடுறோம்.
இந்த மாதிரி தான் மேலே போட்டிங்கன்னா சீக்கிரமாக மக்கும். அதுக்காக தான் அது போல் நான் போட சொல்கிறது. டீ தூளோட டீ வேஸ்ட்டோடவே தயிர் வந்து நல்லா கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் செடிக்கு போடலாம். இப்போ கொஞ்சமாக மேலுக்கு வந்து சாயில் போடணும். எந்த மாதிரி சாயிலுன்னா ரிவர் சாண்டு, அதாவது ரிவர் சாண்டு ரெட் சாயிலு இல்லைன்னா தோட்ட மண் இருந்தால் எடுத்துக்கலாம். ஆனால் ரிவர் சாண்டு கண்டிப்பாக இந்த சாயிலுக்குள்ளே இருக்கணும். மணல் சேர்க்கறதுனால நல்லா ஏர் போகும் சாயிலுக்குள்ளே, நல்லா பிளான்ட் வளரும், ரோஸ் பிளான்ட்டு. இந்த ஏற்கனவே நம்ம வந்து கட் பண்ண இடத்துலலாம் நீங்கள் மஞ்சத்தூள் தடவிடணும். அப்போ தான் நல்லா தளிர் வரும் சீக்கிரமாக. இப்போ தண்ணி ஊற்றலாம். ரோஸ் பிளான்ட்லாம் இப்போ நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தெளித்து தான் விடணும். ஏன்னா அதிகமாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா சேறு மாதிரி ஆகிடும் சாயில்லாம். அதுக்காக தான் நான் தண்ணி தெளித்து விடுறது. இந்த டீ தூள் நம்ம போட்டோம், அதிலே கொஞ்சம் தண்ணி விட்டு நான் தெளிக்கிறேன். இப்போ இந்த மாதிரிலாம் வெஜிடபிள் வேஸ்டெல்லாம் போட்டுட்டு சாயில் கவர் பண்ணிட்டோம். மேலுக்கு வந்து நீங்கள் வேப்ப இலை போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். வேப்ப இலை எதுக்குன்னா நோய் இல்லாத நல்லா வளரும், டிசீஸ் வராமல் ரோஸ் பிளான்ட்டு நல்லா வளரும், நிறைய பூக்கள் வைக்கும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப நாள் உங்கள்கிட்ட ரோஸ் பிளான்ட் வளரும், நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.